வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு உட்பட பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. விசேட தேவையுடையோருக்கான கொடுப்பனவு அதிகரிப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை, அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. அனுர எனக்கு நல்ல நண்பர், கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணியில் எமது கட்சி பங்கேற்காது, மனோ கணேசன் திட்டவட்டம். வடமராட்சியில் மாபெரும் சுனாமி ஒத்திகை நிகழ்வு. உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசேட தேவைக்குட்பட்டவர்களுக்கான கொடுப்பனவை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகளுடைய தேவைகள் தொடர்பில் ஆராயும் நாடாளுமன்ற செயற்குழுவின் கலந்துரையாடல் கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 1996ஆம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்காக இருந்த சட்டவரைவில் புதிய திருத்தங்களை உருவாக்கியிருக்கின்றோம். அதாவது நாட்டில் 8.7 பேர் இயலாமை உடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். இவர்களுக்காக வழங்கப்படுகின்ற உதவித்தொகை கொடுப்பனவுகள் 20,000 ரூபாயில் இருக்கின்ற கொடுப்பனவே 50,000ஆக அதிகரிக்கப்பட உள்ளது. அத்தோடு 10 லட்சம் பெறுமதியான வீட்டு திட்டங்களை மேலும் 10 லட்சம் ரூபாய் அதிகரிப்பதற்கான முன்மொழிவுகளும் மற்றும் அதேபோல ஏனைய திட்டங்களை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். 12 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை செய்யும் விவகாரம் தொடர்பில் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தன்னிலை விளக்கம் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து அரசாங்கத்துக்குள் இதுவரை உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்ஷன தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னர் குறிப்பிடத்தக்க கலந்துரையாடல் தேவைப்படும். நாங்கள் இன்னும் எதையும் விவாதிக்கவில்லை. இது ஒரு கருத்து மட்டுமே. இதை செய்ய வேண்டுமானால் நீதியமைச்சு போன்ற பிற அமைச்சுகளுடன் கலந்தாலோசித்தே செயற்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சில நாடுகள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளன என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் 12 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதை தடுப்பதற்காக முன்மொழியப்பட்ட யோசனைகள் தற்போது ஆலோசனை மட்டத்திலே இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக 12 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசிகளை வைத்திருப்பதையோ அல்லது பயன்படுத்துவதையோ தடுக்கும் ஒரு தடையை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நவம்பர் 21ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கூட்டு எதிர்க்கட்சி பேரணியில் தனது கட்சி பங்கேற்காது என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களிடம் பேசிய மனோ கணேசன், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுடனான பிரச்சினைகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்ற கருத்துக்களை மறுத்த மனோ கணேசன், எந்த அரசியல்வாதிகளுடனும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் முடிவு குறித்து தனக்கு உறுதியாக தெரியவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவின் தோளை பிடித்துக் கொண்டு அவர்கள் அனைவரும் நல்ல நண்பர்கள் என்று கூறிய மனோ கணேசன், அனுரவும் எனக்கு நல்ல நண்பர் என்று தெரிவித்துள்ளார். உலக சுனாமி பேரிடர் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இந்திய பெருங்கடல் சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று நடைபெறுகிறது. யுனெஸ்கோவின் மாநிலங்களுக்கு இடையிலான கடலியல் ஆணைக்குழுவின் சுனாமி எச்சரிக்கை மற்றும் தணிப்பு அமைப்பு மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட பிராந்திய பயிற்சியாக இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியை இலங்கையின் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் உறுதி செய்துள்ளது. இந்த திட்டத்துக்காக இலங்கையின் கடலோர மாவட்டங்களான மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், காலி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 கிராம அலுவலர் பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதன்படி சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று பருத்தித்துறை மெதடிஸ்த பெண்கள் பாடசாலையில் இடம்பெற்று வருகிறது. காலை 9:15 மணியளவில் சுனாமி எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டதை தொடர்ந்து மாணவிகள் வகுப்பு வகுப்பாக அணிவகுக்கப்பட்டு அங்கு உரியவர்கள் அறிவுறுத்தப்பட்டனர். வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியில் இடைத்தங்கல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அங்கு மருத்துவ வசதிகள், உணவு உட்பட பல்வேறு வசதிகளும் செய்யப்பட்டிருந்தன. பிரதேச செயலக அனர்த்த முகாமைத்துவ குழுவினரால் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே வட இந்து மகளிர் கல்லூரியில் மாணவர்கள், கிராம மக்கள் தங்க வைக்கப்பட்டனர்.
இதேவேளை ஒத்திகையின் போது பாதுகாப்பாக நகர்ந்த மக்கள் மாணவர்களில் ஒரு சிலருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்தவர்களை இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், பருத்தித்துறை போலீசார் ஆகியோர் ஏற்றி வந்து வட இந்து மகளிர் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட முதலுதவி சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டனர். இவ்வொத்திகை நிகழ்வில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம், இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் படைப்பிரிவு, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, பருத்தித்துறை போலீசார், கடற்படை, ராணுவம், சிறப்பு அதிரடிப்படை, பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மற்றும் உபதவிசாளர், கியூ மெடிகா உட்பட பல்வேறு அமைப்புகள், திணைக்களங்கள் பங்கு பெற்றிருந்தன. இச்சுனாமி ஒத்திகை நிகழ்வில் சுமார் 500க்கும் மேற்பட்ட வடமராட்சி மெதடிஸ்த பெண்கள் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் சுமார் 250 பேர் வரையும் கலந்து கொண்டிருந்தனர். காபோத உயர்தர பரீட்சைக்கான அனைத்து அனுமதி அட்டைகளும் தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தங்கள் அனுமதி அட்டையில் திருத்தங்கள் தேவைப்படும் எந்தவொரு பரீட்சார்த்தியும் உடனடியாக திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி தொடங்க உள்ளது. மொத்தம் 3,40,525 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் 2365 பரீட்சை மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பரீட்சையை சுமூகமாக நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் நாயகம் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.